ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் வந்து நான் வந்து மலபாரோடதும் காட்டியிருக்கேன், கல்யாணோடதுமே காட்டியிருக்கேன். அப்படியே ஒரு நகை ரேட் என்ன, அது வந்து 5 பவுனுக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக லாஸ்ட் வர வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
ஆ ஆ. ஆமா.
அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும்.
ம்.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து காப்பு டிசைன்ஸ், கல்யாணில் உள்ளது.
நல்லா இருக்குல்ல? அது இந்த இந்த காப்பு சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த ஆண்டிக் ஜுவல்லரிலாம் பார்த்தா எனக்கு அப்படியே அச்சசலாக கௌரிங் மணியே இருந்துச்சு.
ஏம்மா இது நல்லா இருந்திருக்கு பாருங்க.
நிறையா பேர் வந்து இதெல்லாம் வந்து கையில் மாட்டியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். பட் நான் கௌரிங்காக்கும் அப்படின்லாம் நினச்சதுண்டு. கடையில் பார்க்கும்போது இவ்வளோ டிசைன்ஸ்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 கிராம் கோல்டை விட அதிக கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
நல்லா அக்கா மொகப் அந்த கை
இந்த தாலி கொடி தான் நாங்கள் பார்க்க போயிருந்தோம்.
மொகப்பு இல்லாம தானம்மா?
தாலி கொடிலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 பவுன் 12 பவுன் அப்படி பெருசு பெருசாக இருந்துச்சு.
இது நல்லா இருக்கு.
அதை விடையுமே பெரிய சைஸ்லாம் இருந்துச்சு.
இது எல்லாமே 5 பவுன் தானா?
பட் நாங்கள் வந்து 5 பவுன் கேட்டிருந்தனால இந்த சைஸில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த பால்ஸ் வச்ச டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
அதை கையில் வச்சுருக்கா வாங்கி பாருங்க.
அதில் சாமி உருவம்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8 பவன்.
இதெல்லாம் கூடையா?
ஆனால் இதில் வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. ஆனால் இது வந்து செய்கூலியும் ஜிஎஸ்டி மட்டுமே 48,000 ரூபா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ.
இப்போ நான் கையில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா 8 பவுன் இருந்துச்சு.
இது 8 பவுனுக்கு இது நல்லா இருந்திருக்குல.
ஸோ 8 பவுன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கம்மியான செய்கூலி தான், சேதாரம் தான் இருந்துச்சு.
இதெல்லாம் அப்போ பவுனுக்குள்ள மக்கமாரெலாம் போட்டிருக்கிறது எத்தனை பவன் என்ன?
ஆனால் நாங்கள் வந்து 5 பவுனுக்கு பார்க்க போயிருந்தனால சரி இதையெல்லாம் என்றைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி கழுத்தில் எடுத்து மாட்டியிருந்தேன்.
நல்லா அந்த இந்த இந்த பெருசை பாருங்க.
இந்த பெரிய செயின்லாம் பாருங்களேன், ரஜினி அம்மா செயின் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சுற்றுற அண்ணனும் பார்த்திங்கன்னா கழுத்தில் மாட்டியிருப்பாங்க.
பிரச்சனை இல்லை.
இதை வந்து வீடியோவில் காட்டுறதுக்காகவே அதை நான் எடுத்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா 11 பவுன் அப்படின்ட்டு இருந்தாங்க. 11 பவுன் பார்க்கவே ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, செம்ம லுக்காக இருந்துச்சு. இது ஒன்று போட்டாலே கழுத்தில் வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ இருக்குது?
இந்த கொடி டைப் பார்த்திங்கன்னா 7 பவுன் அப்படின்னு இருந்துச்சு. பார்க்க 7 பவுன் மாதிரி இல்லை, பட் வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, ரொம்ப கிளாஸியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அந்த திருநங்கையை நிறையா போட்டுட்டு போட்டுட்டு போகிறாங்க.
நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா செயின் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
திருநங்கை ஒரு 4 கிலோ 5 கிலோன்னு போட்டுட்டு போட்டுட்டு போகிறாளுங்க.
நாங்கள் வந்து 5 பவுனுக்கு எடுக்க போயிருந்தோம்.
அவ்வளோ அதில் ஒருத்தர் கம்மல் போட்டிருக்காங்க.
ஆனால் வந்து 3 பவுன் வந்து நாங்கள் வந்து பழசாக கொடுத்துருந்தோம்.
எனக்கு ஒரு பவுன் ஒரு செயினை கழட்டி கொடுத்தீங்கன்னா என் பிள்ளையில ரெண்டையும் கட்டி கொடுத்துருவேன்.
3 பவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.75 கிராம் வந்து எங்களுக்கு வந்து மைனஸ் ஆகிருந்துச்சு. ஏன்னா வந்து நாங்கள் கொண்டு போயிருந்தது ஒரு 3 வருஷம் நாங்கள் கழுத்தில் போட்டிருந்த கொடி தான். பில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்களேன், இதில் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 40 கிராமும் ஒரு 120 மில்லியும் இருந்துச்சு. ஸோ ரேட் வந்து 8,360 ரூபா கிராம் வெயிட்டு.
3,35,000 சில்லற இருந்துச்சு ரேட் வந்து. அதில் வந்து 4% வந்து நமக்கு வந்து போட்டிருந்தாங்க. 16 சில்லற போட்டிருந்தாங்க. ஜிஎஸ்டி வந்து 10,500 கிட்ட வந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3,62,420 ரூபா அப்படின்ற ப்ரைஸில் கிடச்சிருந்துச்சு. 5 பவுனும் 120 மில்லியும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் விட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட கல்யாணில் வந்து 5 பவுனுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுவே வந்து 3,60,000 ரூபா வந்து எங்களை கெட்ட சொல்லியிருந்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த உருக்குன தங்கம். நம்ம கழுத்தில் கிடக்கும்போது அப்படியே அழகாக இருக்குது. உருக்கி எடுக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்களேன். அதுக்காக தான் நான் இந்த பிக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து தங்கம் ரேட்டை பார்த்தா தங்கத்துக்கு பக்கத்தில் வந்து நம்ம நெருங்கவே முடியாது போல், அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இந்த சாதாரண முறுக்கு கொடி எடுக்கும்போது நமக்கு ஜிஎஸ்டியும் வந்து செய்கூலியுமே கம்மியாக இருக்குது. பால்ஸ் வச்ச டைப் பார்த்தோம்னா ரொம்ப கூட இருந்துச்சு. ஸோ அது 42,000 ரூபா விழுந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட இது 25,000 ரூபா, 26,000 ரூபா ரேஞ்சில் முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் இதை எடுத்திருந்தோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள்.